கணிதத்தில் புலி புலமை. ஜனன லக்னத்திற்கு ஒன்று நான்காம் எட்டாம் இல்லத்தில் சூரியனுடன் புதன் கூடி இருந்தால் அந்த ஜாதகர் கணிதத்துறையில் மிகவும் புலியாகவும் புலமை பெற்றவராகவும் இருப்பார். மருத்துவத்துறை கல்வி. ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் கூடி கேந்திரங்களில் இருந்தாலும், அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருந்தாலும் அல்லது பரிவர்த்தனை யோகம் பெற்றாலும் அந்த ஜாதகருக்கு மருத்துவ கல்வி உண்டாகும். ஜாதகத்தில் கேது பகவான் ஒன்பது பத்து பதினோராம் இடங்களில் இடம்பெற்றிருந்தால் மருத்துவ ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அமையும். நீதித்துறை, சட்டத்துறை. ஜாதகத்தில் ஜீவன ஸ்தானமான பத்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் அல்லது குரு பார்த்தாலும் அந்த ஜாதகருக்கு நீதி அல்லது நிதித்துறையில் சட்டத்துறையில் உத்தியோகம் வருவாய் அமையும். அரசாங்க வேலை. ஜீவனஸ்தானத்தை அதாவது பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும் அதில் இருந்தாலும் அரசாங்கத்துறையில் உத்தியோகம் உண்டாகும். ஒருவேளை ராகு கூடியிருந்தால் உளவு பார்க்கும் வேலையிலும் வேவு பார்க்கும் வேலையும் உண்டாகும். அரசாங்க வேலை தொடர்பு. ஜென்ம லக்னத்திற்கு மூன்று ஆறு ஒன்பது பத்து பதினோரு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்படியும் அரசாங்க தொடர்பு ஏற்பட்டுவிடும். பெரிய தொழில் நிறுவனத்திற்கு அதிபர். ஜாதகத்தில் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இருவரும் ஆட்சி பெற்று இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்று இருந்தாலும் அந்த ஜாதகர் பெரிய நிறுவனம் அமைந்து அதன் மூலம் சம்பாதிப்பார்.
அயல் நாட்டு யோகம். ஜாதகத்தில் பல கிரகங்கள் சனி, சந்திரன், குரு மூன்றும் ஜல ராசிகளுடன், அதாவது கடகம், மகரம், மீனம் இவற்றோடு சம்பந்தப்பட்டு பலமாக அமைந்தால் அந்த ஜாதகர் பல முறை அயல்நாடு சென்று திரும்புவார்.